தெலுங்கு நடிகரான நாகார்ஜுனாவோட மகனும் நடிகருமான நாக சைதன்யா தெலுங்குல சில படங்கள்ல நடிச்சு பிரபலமானாரு. விண்ணை தாண்டி வருவாயா படத்தோட தெலுங்கு ரீமேக்லயும் நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல இவருக்கு ஜோடியா சமந்தா நடிச்சிருந்தாங்க. அப்ப சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் இடையே காதல் மலர ரெண்டு பேரும் பெற்றோர்களோட சம்மதத்தோடு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் பல நிகழ்ச்சிகள்ல ரெண்டு பேரும் ஜோடியா வலம் வந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா யார் கண்டுபிடிச்சோ தெரியல, திடீரென இருவருக்குள்ளேயும் மனக்கசப்பு ஏற்பட ஆரம்பிச்சுது. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் விவாகரத்து செய்ய முடிவு செஞ்சு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரிஞ்சுட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறம் தனிமையில வாழ்ந்துட்டு வந்த சமந்தா இந்த சம்பவத்துல இருந்து மீண்டு வர படங்கள்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதே போல நாக சைத்தன்யாவும் படங்கள்ல நடிச்சிட்டு வந்தாரு. மறுபடியும் இந்த ஜோடி பேசிக்க மாட்டாங்களா, ஒண்ணு சேர மாட்டாங்களான்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிய வந்துச்சு. இவங்களோட பிரிவுக்கு என்ன காரணம்னு இதுவரை தெரியல. விவாகரத்துக்கு அப்புறம் நடிகர் நாக சைத்தன்யாவும் பொன்னியின் செல்வன் படத்துல வானதியா நடிச்சு எல்லோரோட மனசுலையும் இடம் பிடிச்ச சோபிதா துலிபாலாவும் காதலிச்சுட்டு வர்றதா பல்வேறு செய்திகள் ஊடகங்கள்ல பரவ ஆரம்பிச்சுது. குறிப்பா ரெண்டு பேரும் இணைஞ்சு டேட்டிங் போயிட்டு வர்றதாகவும் பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா போனப்போ எடுத்த போட்டோவும் இணையத்துல வெளியாகுச்சு. அதே போல வெளிநாடுகள்ல ஒரு மியூசியம்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவும் வெளியாகுச்சு. அது மட்டும் இல்ல, கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுதுங்கிற தகவல் வெளிவந்த வண்ணம் இருந்துச்சு. இந்த தகவல் பெரும்பாலும் உண்மையா இருக்காது, முற்றிலும் வதந்தியா தான் இருக்கும்னு சமந்தாவோட ரசிகர்கள் நினைச்சிட்டும் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலையில நாகார்ஜுனா போட்ட ட்வீட்ல, நான் ரொம்ப சந்தோஷமா இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன், என்னோட மகனுக்கும் நடிகை சோபிதாவுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், குடும்பமா தம்பதியினரை வாழ்த்தி இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டோ இணையத்துல ட்ரெண்டான நிலையில நாகார்ஜுனா போல நாக சைத்தன்யாவும் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்க போறாரா அப்படிங்கிற கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாவே கல்யாணம் செஞ்சுக்காம தனிமையில வாழ்ந்துட்டு வந்த பிரேம்ஜி ரீசெண்டா இந்து என்ற பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களோட திருமணத்துக்கு பிரபலங்கள் பலரும் தங்களோட வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. திருமண போட்டோக்களும் அந்த சமயம் இணையத்துல வைரலான நிலையில கல்யாணத்துக்கு அப்புறம் பிரேம்ஜி மனைவி கூட இருக்கக்கூடிய போட்டோவும் இணையத்துல ட்ரெண்ட் ஆகுச்சு. முக்கியமா பிரேம்ஜி தன்னோட ஆசை மனைவிக்காக சமையல் செஞ்ச வீடியோவும் இணையத்துல வைரல் ஆகுச்சு. இந்த வீடியோவை பார்த்த பலரும் எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிறது தான் இப்போ பிரேம்ஜியோட மைண்ட் வாய்ஸா இருக்கும்னு வேடிக்கையா கமெண்ட் செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ இவரோட மாமியார் ஒரு பேட்டியில பிரேம்ஜி பத்தி சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல, எங்க குடும்பம் கூட்டு குடும்பம், சேலம் தான் எங்களோட சொந்த ஊரு, எங்க வீட்டுல செய்யக்கூடிய சமையல் ருசியா இருக்கு, அதுல போடக்கூடிய மசாலா தான் காரணம்னு என்னோட மாமியார் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. அதனால சமையலுக்கு மிளகாத்தூள் மசாலா எல்லாம் கடையில வாங்காம நாங்களே தயாரிச்சுடுவோம். இதனால எங்க வீட்டுல வைக்கக்கூடிய குழம்பு ரொம்ப ருசியா இருக்கும். இந்த விஷயத்த என்னோட மகள் இருந்து என்னோட மருமகன் கிட்ட சொல்ல உடனே அவரு அப்போ அதையே பிசினஸா செய்யலாம்னு சொன்னாரு. எங்களுக்கு ரொம்ப ஊக்கம் கூட கொடுத்தாரு. அதனால தான் அவரோட பெயரை சேர்த்து பிரேம்ஜி மாமியார் மசாலான்னு வச்சோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்துல பிரேம்ஜியோட பேட்டியெல்லாம் பார்த்தேன், எனக்கு எதுவுமே சரியா படல, அதனால பொண்ணை கொடுக்க மாட்டோம்னு சொன்னேன். ஆனா அவர்கிட்ட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ரொம்ப தங்கமான பிள்ளையா இருக்காரு, எப்பவும் பெரியவங்க கிட்ட ரொம்ப மரியாதையாகவும் நடந்துக்குவாரு. என்னோட பொண்ணு என்னை ஏதாவது வேலை செய்ய சொன்னா கூட அதையெல்லாம் அவங்கள எதுக்கு செய்ய சொல்றேன்னு கோவப்படுவாரு. அந்த அளவுக்கு தங்கமானவர். அவர் எனக்கு மருமகன் இல்ல, இன்னொரு மகன்னு அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பற்றின அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சினி மாடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.